சொன்னேன். இது எங்களை போராட்டத்தை கைவிடு கைவிடு நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் கைவிடுறோம். எங்களை பூரா பேத்தையும் இந்த இடத்துல இந்த போராட்டத்தில் யாருமே கை பயந்துக்கு பயந்தாலும் இங்கே யாருமே கிடையாது. நாங்கள் பூரா பேத்தையும் வாங்க, நீங்கள் உங்கள் எவ்வளோ போலீஸ் உங்கள் அதிகாரம் எவ்வளோ இருக்கோ அத்தனையும் கொண்டு வந்து இறக்குங்க. எங்களை பூரா கொண்டு சாவடிச்சுட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் ஏரோப்ளானை வந்து மேலே பறக்க விட்டுருங்க. எங்கள் போனால் கீழே கிடக்கும், எங்களுக்கு சுடுகாடு கூட இல்லையே. நாங்கள் எங்கே போய் எங்கள் தீ குளிச்சு சாகிறதா? எங்களை சுடுகாட்டு கூட தூக்கி ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கப்பா. நேற்றுலாம் பூரா பேரை மயக்க போட்டுறாங்க, இப்படியே ப்ரெஷர் அப்படி இப்படின்னு போயிட்டாங்க. பூரா தூக்கிட்டு தூக்கிட்டு ஓடுறாங்க. ஒரு சூழ்நிலை தவறான சூழ்நிலை நடந்துருச்சு. மா ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. எங்கன்னா போய் நாங்கள் சுடுகாடு போய் பிதைப்போம். ஏர்போர்ட்டு கொண்டு வந்துட்டுமா? ஏப்பா ஏர்போர்ட்ல எவ்வளோ இடம் கிடக்கு, எத்தனையோ இடம் கிடக்கு. அங்கே தேவஸ்தானம் கிடக்கு. தேவஸ்தானத்துலலாம் என்ன செய்ய போறீங்க நீங்கள்? அதை வச்சு மக்களுக்கு இல்லாத இது உங்களுக்கு என்னத்துக்குப்பா அந்த ஆட்சி, அந்த இடம் எதுக்குப்பா? அதனால ஏர்போர்ட்டில் வந்து நீங்கள் நாங்கள் அப்படித்தான் எடுப்போம்னு சொன்னால் இந்த மக்கள் அனைவரையும் இங்கேயே தீ குளிச்சு சாகுறோம், இங்கேயே நாங்கள் கிடக்கோம், கருகி போய் கிடக்கோம். நீங்கள் வந்து ஏரோப்ளேன் விட்டு பறந்துக்கங்க. நீங்கள் பறக்க ஆசைப்படுறீங்க, உங்களை வேணான்னு சொல்லலை, எங்களை சாவடிச்சுட்டு நீங்கள் பறங்க.
என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைபிள் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
மதுரை மாவட்டம் சின்ன உடைப்பு கிராம மக்களின் வாழ்வாதாரத்தை மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு கையகப்படுத்துவதை கண்டித்து, தமிழக அரசின் ஒருதலை ஒருதலை பட்சமான முடிவினை கண்டித்து மதுரை சுற்றுவட்டா சுற்று வட்டார கிராமப்புறங்களில் சின்ன உடைப்பு கிராம மக்களின் உரிமைக்காக அனைத்து கிராமங்களிலும் கருப்பு கொடி கட்டி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தோம். சின்ன உடைப்பு கிராம மக்களின் உரிமைக்கான போராட்டத்தில் மதுரை வாழ் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தங்களுடைய ஆதரவினை எப்போதும் கொடுக்கும். அவர்களின் உரிமைக்காக இந்த ஆர்ப்பாட்ட களத்தில் உறுதுணையாக இருக்கும். ஒவ்வொரு தேவேந்திரரும் மதுரை சின்ன உடைப்பு கிராம மக்களின் உரிமைக்கான போராட்டத்திற்கு தங்களுடைய ஆதரவினை தெரிவிக்க வேண்டும். ஆதரவினை தெரிவித்து அந்த உரிமைக்கான போராட்டத்தில் நாம் அனைவரும் பங்கெடுக்க வேண்டும். சின்ன உடைப்பு கிராம மக்களின் உரிமைக்கான போராட்டத்தில் குரல் கொடுக்காத, ஆதரவு கொடுக்காத எந்த அரசியல் கட்சிக்கும் இனி வருங்காலங்களில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் தங்களுடைய வாக்கினை செலுத்தக்கூடாது. அந்த வாக்கினை அடிப்படையில்தான் இங்கே உரிமைகள் அனைத்து சமூகத்திற்கும் கிடைக்கின்றன. நாம் அந்த வாக்கினை சிதறடிப்பதனால்தான் நமக்கான உரிமைகளையும் நமக்கான வாழ்வாதாரத்தையும் நமக்கான இருப்பிடத்தையும் இழக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. மதுரை சின்ன உடைப்பு கிராமம் என்பது ஒட்டுமொத்த தேவேந்திரர்களின் ஒரு தியாகி_இம்மானுவேல்_சேகரன் அவர்களின் சிலையை நிறுவக்கூடிய நிறுவி இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அந்த கிராமத்திற்கு நாம் குரல் கொடுக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமையாகும். எனது அன்பார்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகள் அனைவரும் மதுரை சின்ன உடைப்பு கிராமத்திற்காக தங்களுடைய ஆதரவினையும் தங்களுடைய எதிர்ப்பினை பதிவு செய்ய வேண்டும். சின்ன உடைப்பின் உரிமைக்காக அங்கு உள்ள சிறு குழந்தைகள் முதல் கொண்டு போராடி வருகிறார்கள். எனவே அன்பார்ந்த தேவேந்திர குல வேளாளர் சமூக உறவுகளே, நாம் அனைவரும் சின்ன உடைப்பு கிராம மக்களின் உரிமைக்கான போராட்டத்தில் கரம் கொடுப்போம், கரம் கொடுப்போம், கரம் கொடுப்போம். சின்ன உடைப்பு கிராம மக்களின் உரிமையை வென்றெடுப்போம், வென்றெடுப்போம், வென்றெடுப்போம்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து சின்னஉடைப்பு மக்கள் ஏழாவது நாட்களாக அந்த மக்கள் உள்ளிருப்பு போராட்டமானது வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதோட காட்சியில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ வந்து மதுரை சின்னஉடைப்புல மட்டும் இல்லாமல் மதுரை சுற்றி கனமான மழைகள் வந்து பெஞ்சிட்டு இருக்குது. இந்த கொட்டு மழையிலும் இந்த மக்களுக்கு நீதி கேட்டு ஏழாவது நாளாக மக்கள் போராடக்கூடிய இந்த போராட்டத்தை தான் தற்போது வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. மழைகள் அதிகமாக இருக்கனால மேற்கொண்டும் பந்தல்கள் போடக்கூடிய அந்த நிகழ்வும் இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்குது. இந்த போராட்டத்தில் பள்ளி மாணவ மாணவிகள், சின்ன குழந்தைகள் எல்லாருமே இந்த போராட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு அவங்களுக்கான உரிமை, அதாவது அவங்க இது வரைக்கும் என்னென்ன கோரிக்கை வச்சிருக்கான்ற எல்லாத்துக்குமே தெரியும். தொடர்ந்து இந்த கொட்டு மழையிலும் அவங்க வீட்டுக்கு போகாமல் எங்களுக்கு ஒரு நீதி வேணும் அப்படின்னு வந்து போராடிக்கக்கூடிய காட்சிகளை தான் தற்போது நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
கவர்மெண்ட் அரசாங்கம் வந்து எங்களுக்கு வந்து தயவு கூர்ந்து இந்த மக்களுக்காக நாங்கள் இவ்வளவு பா எங் எங்களுக்கு போராட்டம் வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கோம். நீங்கள் எங்கள் பக்கம் திரும்பி பாருங்கள். எங்கள் குழந்தைகள்லாம் எங்கள் மக்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு மூணு சென்ட் நிலம் தானே கேட்குறோம் நாங்கள். நாங்கள் உங்ககிட்ட இருந்து காசு பணம் ப கார் வேணும், பங்களா வேணும், இதெல்லாம் நாங்கள் எதிர்பார்க்கல. எங்கள் மக்களுக்காக ஸ்கூல் வேணும், படிப்பு க கல்வி வசதி வேணும். ஒரு எங்களுக்காக ஒரு மூணு சென்ட் நிலம்தான் கேட்குறோம். உங்ககிட்ட நாங்கள் எதுவுமே கேட்கல. நீங்கள் இந்த இதை நீங்கள் கொடுத்துட்டு எங்கள் இடத்த நீங்கள் காலி பண்ணிக்கலாம். நாங்கள் முழு மனதாக சம்மதிக்கிறோம்.
எடுத்துக்கிட்டீங்க. எங்களுக்கு காய் கத்திரிக்காய் ஓடுவோம், வெண்டைக்காய் ஓடுவோம், பூச்செடி ஓடுவோம், எல்லாமே பிடுங்கிட்டீங்க. நாங்கள் மாடு கண்டு வளர்க்குறது கூட வசதி இல்லை, புல்லு பிடுங்கி போடுறது கூட வசதி இல்லை, சாப்பிட்றதுக்கு வசதி இல்லை. நாங்கள் எப்படி பொழைப்போம்? உங்கள்கிட்ட மூணு சென்ட் இடம் கேட்குறோம், அவ்வளோ இடத்த கொடுத்துப்புட்டு மூணு ஏக்கர்னா எவ்வளவு? முந்நூறு சென்ட் இடம் போச்சு.
மூணு ஏக்கரை கொடுத்து
மூணு ஏக்கரை கொடுத்துப்புட்டு மூணு சென்ட் இடம் கேட்குறோம்.
மூணு சென்ட் கேட்குறோம்.
ஆமாம், மூணு ஏக்கருக்கு எங்களுக்கு எதுவுமே கொடுக்கலையே.
சொல்லு, பேசு பேசு பேசு, அவங்கள பார்த்து பேசு.
மூணு ஏக்கருக்கு வந்து எங்களுக்கு எதுவுமே கொடுக்கல, அரசாங்கம் எடுத்துக்கிடுச்சு. நாங்கள் எப்படி பொழைக்கிறது? புல்லு பிடிங்க மாடு வண்டி வளர்ப்போம், அதுவும் போச்சு. காய்கறி போட்டு வளர்ப்போம், அதுவும் போச்சு. நாங்கள் எப்படி பொழைக்கிறது? சாகிறதா வாழ்கிறதா இந்த உட்காந்துருக்க மழைக்கில்லை. இப்போ எப்படி எங்களுக்கு என்ன செய்ய போகிறீங்கன்னு தெரியல. அரசாங்கம், இந்த அரசாங்கம் இருந்து என்ன செய்ய? இப்படித்தான் இருக்க நாங்கள் நிலமை. இதுக்கு மேலே ஆயிரம் போகுது.
நான் வீரம்மா பேசுகிறேன். என் கவர்மெண்ட்டு நம்பி நாங்கள் வீடு கொடுத்துருவோம், உங்களுக்கு அனைத்து அடிப்படை வசதியும் நாங்கள் செஞ்சுருவோம் அப்படின்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக நாங்கள் ஏமாந்து இன்றைக்கி நாங்கள் அடுத்த வருஷம் அடுத்த அஞ்சு லட்சம் பத்து லட்சம் போகிற இடத்த வெறும் மூவாயிரத்துக்கு தொண்ணூறாயிரத்துக்கு எழுபதாயிரத்துக்கு நாங்கள் கொடுத்துட்டு ரொம்ப அவதிப்பட்டு இந்த கொட்டுற மழையில் நாங்கள் ரொம்ப ஏமாந்து எங்களை கவர்மெண்ட் ஏமாற்றி ஏமாந்து நாங்கள் கொடுத்துட்டோம். தட்டி பறிச்சது மாதிரி எங்களை பறிச்சிருச்சு இந்த கவர்மெண்ட். மக்களுக்கு மக்களுக்காக நல்லது செய்வோம் நல்லது செய்வோம் வாயில தான் சொல்கிறாங்களே தவிர எங்களுக்கு மக்களுக்காக கவர்மெண்ட் நடக்கவே இல்லை. மக்கள் ஆட்சி இல்லை இது. அவங்களா அதிகாரத்தினால அவங்களா ஆட்சி ஆண்டுக்கிட்டு இருக்காங்க. எங்களுக்கு கும்பிடுறதுக்கு கோயில் கூட இல்லை. எந்த இடத்த கொலை கொலை இல்லாத ஊர்லேயும் வாழக்கூடாது, கோயில் இல்லாத ஊர்லேயும் குடியிருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு குல தெய்வமும் குல தெய்வத்தை கூட எடுத்துட்டாங்க. எங்களுக்கு பிள்ளைகளுக்கு பிள்ளைய ஸ்கூலுக்கு
ஓடிடலாம், அங்கிட்டு கூட போயிருமால.
எங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு வசதி வேணும். இந்த வீடு கொட்டுற மழையில் நீங்கள் வந்து இடிக்க வந்தீங்கன்னா நாங்கள் எத்தனை நாளைக்கு இப்படியே இடிச்சுக்கிட்டு கொடையை பிடிச்சிக்கிட்டு எவ்வளோ நாளைக்கு நாங்கள் இருப்போம்? என்ன ஏதோ கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு குடும்பத்துக்கு பத்து லட்சம் கொடுக்குறீங்க. நாங்கள் இடத்த கொடுத்துட்டு நாங்கள் வீடு கேட்குறோம், வாசல் கேட்குறோம். எங்களுக்கு இடம் கொடுக்க மனசே இல்லையா? அப்போ பின்னாடி எதுக்கு பச்சை பிள்ளையில ஏமாந்த மாதிரி ஏமாற்றி கொடுத்துட்டீங்க? எங்களுக்கு வீடு வசதி வேணும், சா எங்களுக்கு குடிநீர் வசதி, க வே கரண்ட் வசதி, அத்தனை வசதி எங்களுக்கு வேணும். ஏன் மைதானம் பாலமேட்டில் எவ்வளோ மண் ஜல்லிக்கட்டுக்கு மைதானம் அமைச்சு கொடுத்துருக்கீங்க. ஏன் இந்த இந்த மக்களை பார்த்துட்டு ஒரு சின்ன சின்ன வீடு கட்டி கொடுக்க உங்களுக்கு மனசு தோணலையா? எங்களுக்கு கவர்மெண்ட் வசதி என்னைக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்குறீங்களோ அன்னைக்கு நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிடுவோம். எங்களுக்கு சின்ன உடப்பு அமைச்சு கொடுத்தா நாங்கள் போராட்டத்தை கைவிடுவோம். அது வரை யார் வந்து சொன்னாலும் நாங்கள் கைவிடுற நிலைமையில இல்லை. எங்களுக்கு மனசாட்சி, உங்களுக்கு இருக்க மனசாட்சி எங்களுக்கு இல்லை. நீங்கள் வெளியே போங்கப்பா போங்கப்பான்னு சொல்கிறீங்க, அதை நாங்கள் ஏற்றுக்கிட்டு எங்களால் போக ம மனசே இல்லை. இருக்க பச்சை பிள்ளையில போகிறோம் பாருங்க. என் பிள்ளைய மூணு ஸ்கூலுக்கு போகுதுங்க. மூணு பிள்ளைகளும் ஸ்கூலுக்கு போகாமல் இங்கே தான் வச்சுக்கிட்டு இருக்கோம். இந்த மழையில் நீங்கள் வந்து சும்மா நீங்கள் போராட்டத்துக்குலாம் நீங்கள் வரவே வேணாம். உள் உங்கள் பிள்ளை குட்டியில் வந்து இப்படி லேசாக அந்த மழையில் மட்டும் வெளியில் வந்து பாருங்க, அப்போ தெரியும் எங்களோட கஷ்டங்கள். நாங்கள் ஏழாவது நாள் இன்னைக்கோட போராட்டம் பண்ணுறோம். ஏன் அவ்வளோ நேரம் நிற்கிறீங்கன்னு வந்து தான் போலீஸ் கேட்குறாங்களே தவிர ஏன்பா அப்படி இருக்கீங்க, உங்களுக்கு அடிப்படை வசதி உங்களுக்கு கிராமம் அமைச்சு கொடுப்போம், நீங்கள் வீட்டுக்கு போங்கப்பான்னு யாருமே எங்களை பார்த்து சொல்லவே இல்லை. ஆளுங்கட்சி ஆள்றாங்க ஆள்றாங்க, ஒரு கட்சி ஆளுங்க கூட எங்களை வந்து பார்க்கல. ஏன்பா அப்படி நனையிறீங்கன்னு கூட எங்களை வந்து கேட்க வரல. அதனால் எங்களுக்கு மறு சின்னோடப்ப அமைச்சு குடிச்சா மட்டும் நாங்கள் கைவிடுவோம். போ போராட்டம், தொடர் போராட்டம், இதை நாங்கள் கைவிடுற சூழ்நிலையில இல்லை. மறு சின்னோடப்பு எங்கே அமைச்சு இந்தப்பா பட்டாவோட கையில் என்னைக்கு சாவியை கொடுக்குறீங்களோ அன்னைக்கு நாங்கள் வீடை விட்டு நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிடுவோம். எங்களை போராட்டத்தை கைவிடு கைவிடு நீங்கள் சொல்கிறீங்க, நாங்கள் கைவிடுறோம். எங்களை பூரா பேத்தையும் இந்த இடத்துல இந்த போராட்டத்தில் யாருமே கை பயந்துக்கு பயந்த ஆளும் இங்கே யாருமே கிடையாது. நாங்கள் பூரா பேத்தையும் வாங்க, நீங்கள் உங்கள் எவ்வளோ போலீஸ் உங்கள் அதிகாரம் எவ்வளோ இருக்கோ அத்தனையும் கொண்டு வந்து இறக்குங்க. எங்களை பூரா கொண்டு சாவடிச்சுட்டு அதுக்கு பின்னாடி நீங்கள் ஏரோப்ளானை வந்து மேலே பறக்க விட்டுருங்க. எங்கள் போனால் கீழே கிடக்கும். எங்களுக்கு சுடுகாடு கூட இல்லையா. நாங்கள் எங்கே போய் எங்கள் தீ குளிச்சு சாகிறதா? எங்களை சுடுகாட்டு கூட தூக்கி ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்கப்பா. நேற்றுலாம் பூரா பேரை மயக்கப்படுறாங்க, இப்படியே ப்ரெஷர் அப்படி இப்படின்னு போயிட்டாங்க. பூரா தூக்கிட்டு தூக்கிட்டு ஓடுறாங்க. ஒரு சூழ்நிலை, தவறான சூழ்நிலை நடந்துருச்சு. மா ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. எங்கன்னா போய் நாங்கள் சுடுகாடு போய் பிதைப்போம். ஏர்போர்ட்டு கொண்டு வந்துட்டுமா? ஏப்பா ஏர்போர்ட்ல எவ்வளோ இடம் கிடக்கு, எத்தனையோ இடம் கிடக்கு. அங்கே தேவஸ்தானம் கிடக்கு. தேவஸ்தானத்துலலாம் என்ன செய்ய போகிறீங்க நீங்கள்? அதை வச்சு மக்களுக்கு இல்லாத இது உங்களுக்கு என்னத்துக்குப்பா அந்த ஆட்சி? அந்த இடம் எதுக்குப்பா? அதனால் ஏர்போர்ட்டில் வந்து நீங்கள் நாங்கள் அப்படித்தான் எடுப்போம்னு சொன்னால் இந்த மக்கள் அனைவரையும் இங்கேயே தீ குளிச்சு சாகுறோம், இங்கேயே நாங்கள் கிடக்கோம், கருகி போய் கிடக்கோம். நீங்கள் வந்து ஏரோப்ளேன் விட்டு பறந்துக்கங்க. நீங்கள் பறக்க ஆசைப்படுறீங்க, உங்களை வேணான்னு சொல்லலை. எங்களை சாவடிச்சுட்டு நீங்கள் பறங்க.
உறவுகளுக்கு வணக்கம். அதாவது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இருங்க பின்னாடி காட்டுறேன். இது நம்ம ஏற்கனவே வந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் போட்டிருந்தோம். அதாவது அந்த லாரி போயிட்டு இருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அந்த காம்பவுண்ட் வால் இருக்கக்கூடிய பகுதி. இந்த இந்த மாதிரி போட்டிருக்காங்க இல்லையா, இந்த மாதிரி வந்து காம்பவுண்ட் வால் வந்து அந்த பகுதியில் இருக்குது. அதாவது சின்னோட பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த லைட் ஹவுஸு உங்களுக்கு தெரியும். அந்த லைட் ஹவுஸு இது வந்து பார்த்திங்கன்னா அது பக்கத்தில் இருக்க ஒரு பெட்ரோல் பங்க்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இப்போ இது எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா, விமான நிலையத்துக்கு போகும்போது எல்லாம் அந்த பகுதியிலே போகும்போது என்ன ஆகும்னா இந்த ரோடு வந்து பிளாக் ஆயிரும். பிளாக் ஆனால் இந்த வழியாக வந்து தான் பார்த்திங்கன்னா நமக்கு தூத்துக்குடி, அருப்புக்கோட்டை, திருமங்கலம், அந்த ஒன் டு ஒன் பஸ்ஸு எல்லாமே போகிற எல்லாமே தான். இதை மெயினான பிளேஸில் ஐயா இந்திய சுதந்திர போராட்ட தியாகி ஐயா இமானுவேல் ச திருவுருவச்சிலை வந்து அங்கே இருக்குது. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு வேளை அது ஒரு வேளை மற்றவங்களுக்கு யாருக்கும் உறுத்ததா என்னன்ற அது ஒரு கேள்வியாக தான் இருக்குது. ஏன்னா இந்த விஷயத்தை லாக் பண்ணால் எல்லாமே இங்கே லாக் ஆகும். அதாவது இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த மக்களோட நிலங்கள் வந்து பாதிப்புக்குள்ளாகும். இந்த மக்கள் இந்த நிலத்துக்கு வரணும் அப்படின்னா இப்போ இந்த காம்பவுண்ட் வால் வந்து போட்டு இந்த விமான நிலையம் வந்து ஓடுதளம் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா இந்த ஊரை சார்ந்தவங்க ஒரு அஞ்சு ஆறு கிலோமீட்டர் தள்ளி தான் நம்ம வரக்கூடிய ஒரு சூழல் வந்து இருக்குது. அதான் அந்த மக்கள்கிட்டே நம்ம வந்து கேட்போம். அவங்க வந்து இது சம்மந்தமாக வழக்கமாக சொல்லுவாங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, இவ்வளோ இந்த கம்மாயில் இந்த நீர்பிடி ஓட்டை இங்கே இந்த பகுதி இருக்குது இல்லையா, இதுலேருந்து இப்படியே போகும். இதுலேருந்து இந்த இடத்துல போய் கரெக்டாக அந்த நம்ம ஏற்கனவே சொன்ன ஒரு அரசியலோட தோப்பு இருக்குன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த தான் அந்த தோப்பு வந்து அதோட்ட நேராக வந்து அங்கே விமான நிலையம் வந்து போயிடும். அப்போ இந்த கம்மா வந்து முற்றிலும் வந்து மண் அந்த எல்லாத்தையும் ஏதாவது போட்டு இதை வந்து சமமான ஒரு ஓடுதளமாக வந்து இதை மாற்றிடுவாங்க. இங்கிட்டு ஃபுல்லாகவே வந்து அந்த கம்மா ஏரிகள் வந்து இருக்கிறது இருக்கத்தான் செய்யும். இப்போ இந்த மக்கள் வைக்கிற கோரிக்கை என்னென்னா, இங்கே பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து இந்த பகுதியில் ஒரு மாநாடு போட்டாங்க இல்லையா, அந்த இடத்துல எங்களுக்கு இடத்த கொடுத்துட்டிங்கன்னா நாங்கள் இந்த விவசாய நிலத்துக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய விவசாய நிலத்துக்கெல்லாம் நாங்கள் வந்து போகிறதுக்கு எங்களுக்கு வந்து சௌகரியமாக இருக்கும். அதனால் வந்து எங்களுக்கு அந்த இடத்துல வந்து நீங்கள் லேண்ட் வந்து கொடுங்க அப்படின்னு வந்து இந்த பகுதியில் வந்து மக்கள் வந்து கேட்குறாங்க. அதை அவங்கள்ட்டே நம்ம கேட்போம் வாங்க. அப்போ இந்த காம்பவுண்ட் வால் போட்டாச்சுன்னா இந்த விவசாய நிலத்துக்கு வர்றதுக்கு பாதையே இல்லை.
பாதை இல்லைப்பா.
எங்கே
ஈச்சனோட போய் அப்படி சுற்றி வரணும்.
ஆ கழுவலங்கு சுற்றி அது எப்படி தூரம் போகிறது?
அளவு உனக்கு சுற்றி தான் வரணும்.
அது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வருமா?
ஆ வரும்.
அதான் பார்க்க பார்த்தா அப்படி தானே தெரியுது.
பதினஞ்சு கிலோமீட்டர் தூரம் தான் வரும்.
ம்
சமத்துவரம் போய் இப்படி போய் வரணும். இப்படி நம்ம முடியாது ஊருக்கு.
ஆ
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கல் அங்கே இருக்கு பாருப்பா, அந்த கல் அங்கே அந்த கல் அடைக்கிறதுக்கான கல் தான் அந்த கல்.
ஆ ஆ
அந்த அந்த இதான் வச்சுருக்காங்க, டாப் வச்சுருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நாங்கள் இதை கல்லை ஊண்டு ஊண்டி போது ஊண்ட போய் ஊண்ட சத்தம் போட்டுட்டு
இதை ஊண்டும் போதெல்லாம் நாங்கள் சண்டை போடுவோம்ப்பா.
ஆ
அடைக்க அங்கே போக பாதை வேணும், அடைக்க விட மாட்டேன்ட்டோம்.
ஆ ஆமாம், பார்த்தேன்ப்பா இருக்குது.
அந்த கல் அந்த இருக்கு ஒரு அடைக்காம.
ஒரு நாலு நாள் வந்து இதுக்குள்ளே இறங்கி நின்றுக்கிட்டோம்ப்பா.
இது பூரா இந்த இங்கே பாருங்க, வெண்டிலாம் போட்டிருக்கு, நெல்லு நட்டுருக்கு, களை
நாலு பேர்
ம்
ரெண்டு களை எடுத்த மணிக்கு நெல் கிடக்கு.
இந்த இது பூரா
ஆ
இந்த பூச்செடி பூ பறக்காமல் அங்கே கிடக்கு பூச்செடியில்.
ஆ ஆ
இப்போ போக பாதை இல்லை, அதுக்காகத்தான் இங்கே இப்போ வச்சுருக்கோம். அப்படியே அடைக்கணும். அன்னைக்கு அந்த தாசில்தார் வர அன்னைக்கு தான் நாங்கள் அடைக்க விட மாட்டோம்னு பிரச்சனை பண்ணோம். இங்கே களை எடுத்த மணிக்கு தான் ஓடியாந்தாங்க பூரா பேரும்.
ம் ம்
அந்த போர் அங்கே அதுக்குள்ளே ஒதுங்கிக்கிறதுப்பா, அவங்க எல்லைக்குள்ள.
போர் போட்டிருக்காங்க, இதை அடைச்சிட்டாங்க.
இது இது வந்து ஐயனார் கோயில்.
இப்போ இந்த விவசாயத்துக்கான போர் எங்க இதான் என்ன
இந்த ஊர் கோயிலா இல்லை நீர்?
ஊர் கோயில்.
எப்பா இருக்குப்பா? ஏய்
ஊர் கோயிலுப்பா, பொது கோயிலுப்பா.
இல்லை இல்லை இருக்கு, வெட்டிட்டு போகிற வெட்டு வர விடுங்க விடுங்க. அவர் விவசாயம் விவசாயத்துக்கு பண்ணிகிட்ருக்கேன். இது பொதுவான கோயிலா?
ஆமாம், பொதுவான கோயில்.
இந்த கோயில் இடிபடுது.
ஆ கோயில் இடிபடுது.
கோயில் எடுபடுதுப்பா.
அங்கிட்டு ஃபுல்லாக விவசாயம் பண்ணியிருப்பாங்க போல இருக்கும்.
ஆமாம், உரம் விவசாயம் தான்.
பூரா விவசாயம் தான்ப்பா, விவசாயம் தான் பாதிக்குது எங்களை.
ஆ இல்லை, இது வந்து எப்படியும் செண்டுக்கு இங்கிட்டலாம் இப்போ இன்னும் காலம் போக போகிறதுக்கு அது அஞ்சு லட்சம் ஆறு லட்சம்னு போகிறது வந்து வெறும் மூவாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்கன்னா நான் என்ன சொல்கிறேன்னு தெரில. உங்களை இவ்வளோ அறியாமையில் இருந்திருக்கீங்க.
இந்த விவசாயத்துக்கான இந்த அடைக்க போகிறாங்களே, இந்த விவசாயம் பண்ணுற போர் இங்கே இருக்குப்பா, தண்ணி போர். இது உள்ளே அடங்கிருச்சு.
ஆ ஆ ஆ ஆமாம், தெரியுது தெரியுது தெரியுது.
இப்போ இந்த விவசாய தண்ணி எங்கிட்டு போகிறது? இந்த அந்த போட்டிருக்க பாருங்க போர். இந்த பூரா ஏமாந்து போய் உட்காந்து
இப்போ நீங்கள் நிலம் கேட்குறது எங்கிட்ட கேட்குறீங்க? அந்த பக்கத்து கேட்குறீங்க அந்த இப்போ
அந்த சகாரா அந்த மோடி வந்திருந்தார்லப்பா அங்கே
அந்த சைடு அங்கிட்டுமே அது சகாரா பாதை
ஆமாம்.
அது பக்கத்துல சகாரா குரூப்பு.
என்னப்பா, பாதையும் அங்கிட்டு விட மாட்டாங்க எங்களுக்கு.
ஆ
பாதை அந்த வழி வந்தாலுமே விட மாட்டாங்க.
ம்
அது பூரா ஒரு சகாரான்னு சொல்லி ஒரு ஆஃபீஸர் வந்து அவங்க எடுத்திருக்காங்க.
ஆ
அதனால அந்த பக்கமும் எங்களுக்கு பாதை விட மாட்டாங்க.
ம்
எங்கள் கழுவங்குளம் சுற்றி இப்படி அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் சுற்றி வந்தாலும் பாதை எங்களுக்கு விட மாட்டாங்க.
ஆ ஆ
அது
அதான் வந்தாலும் இப்படி வந்து இப்படி வந்து இங்கே திருப்பி மண்டலம் வந்து இப்படி தான் வரணும்.
ம்
அப்படியா இருந்தாலும் உங்களை விவசாய நிலங்களை அவங்கள்ட்ட தான் நீங்கள் விற்றுட்டு போகணும். அவங்க என்ன ரேட்டு கேட்குறாங்களோ
ஆமாம், அவங்க கேட்குற விலைக்கு விற்றுட்டு போயிடணும்,
என்ன கேட்குறான்?
என்ன கேட்குறாங்களோ கொடுத்துட்டு போகணும், வேறு வழி இல்லையா பொண்ணு.
இங்கே
வேறு வழி இல்லை.
வேற வழி
மூவாயிரத்துக்கு கொடுத்துப்புட்டான்.
ஆ
நான் அவன் அந்த அதுலேயும் குறைச்சி ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட கொடுத்துட்டு தான் போகணும், வேறு வழி இல்லை,
ஆ
பாதை இல்லைல்ல.
பாதை
பாதை
பாதை இல்லைல்ல.
இல்லை.
இல்லை.
ஆ
எந்த அளவுக்கு லாக் பண்ணுறாங்க.
மக்களை எந்த அளவுக்கு முட்டாளாக்கணும்னு நினச்சி அந்த அளவுக்கு ஆக்கியிருக்காங்க அவங்க. மோடி வந்து இங்கே ஒரு மீட்டிங் போட்டார்லப்பா, அந்த ஏரியாவை தான் இப்போ நம்ம இடம் அந்த பக்கம் கிடக்கு ஆறு ஏக்கருக்கு மேலே.
ஆமாம், இல்லை நான் வரல அந்த இடத்துக்கு பிளேஸ். ஆ
இந்த இருக்குல்ல, இந்த அதுக்கு நேரம் வாங்க தெரியும்.
அந்த இடத்த தான் நம்ம கேட்குறோம்,
அந்த கோயிலுக்கு நேரம் தான் மீட்டிங் போடுது.
ஆ ஆ ஆ
அந்த அங்கே ஒரு கோயில் இப்போ கட்டிக்கிட்டு இருக்காங்கப்பா. அந்த கோயிலுக்கு தான் பாதையே இல்லை. எப்படி போகிறது எப்படி வர்றதுன்னு தெரியல.
ஆ இப்போ அந்த இடத்துல இடம் கொடுத்தா உங்களுக்கு இந்த விவசாய நிலங்கள் நீங்கள் பார்த்துக்கலாம்.
எல்லாம்
அப்படின்ட்டு பார்த்துக்கலான்னு
ஆ, பார்த்துக்கலாம்.
பார்த்துக்குறோம் நாங்கள்.
ஆ
நாங்கள் நினைக்கிறோம்,
அந்த கோயில்கிட்டே இடம் கொடுத்தாங்கன்னா விவசாயத்தையும் பார்த்துக்கலாம். சாமி அந்த
ஆ இந்த கோரிக்கை வச்சுருக்கீங்களா?
ஆ வச்சுருக்கோம்ப்பா.
வச்சுருக்கோம். அந்த அதே இடத்த தான் எங்களுக்கு கொடுக்கணும், எங்களுக்கு விவசாய நிலம் பூரா அங்கே தான் இருக்குது அப்படின்னு கேட்டு கோரிக்கை வச்சுருக்கோம்.
வச்சுருக்கீல்ல? ஆ ஆ ம் சரி வாங்க அங்கிட்டு பார்ப்போம்.
இப்படி போகலாம்ப்பா.